அனைத்தன்பருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்படத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லினக்ஸில் எப்படி தமிழ் 99 விசைப்பலகையை நிறுவி பயன்படுத்துறது என்பதை தான் பார்க்க போகிறோம். அதை போன நிகழ்படத்துலேயே நம்ம உபுண்டுவில் எப்படி பண்ணுறது, அதுவும் கீமேன் பயன்படுத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துப்போம். ஏன் கீமேன் என்று கேட்டிங்கன்னா, அதுலேயே அந்த நிகழ்படத்துலேயே நான் நிறையா உளறி கொட்டியிருப்பேன். இந்த ibus M17n அதில் தமிழ் 99ன்னு வேறு எதுவும் இருக்குது அப்படி இப்படின்னு அதே உளறலை கொண்டு போய் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ibus M17nல ஒரு இஷ்யூவாக க்ரியேட் பண்ணியிருப்பேன். இது க்ளோஸ்டில் இருக்கும், ஏன்னா அது பார்த்தீங்களா பை அபினவ் என் பேர் தான், சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நான் அங்கே அந்த நிகழ்படத்தில் உளறின மாதிரியே எல்லாத்தையும் போய் உளறி இந்த ரீப்போ மெயின்டைனரும் வந்து பொறுமையாக எல்லாத்துக்கும் பதிலளித்து கடைசியில் நான் பண்ண முட்டாள்தனத்தை நானே கண்டுபிடிச்சி போட்டிருப்பேன். அதாவது என்னென்னா, இந்த ibus M17nல தான் இருக்குதுன்னு நான் சொல்லியிருப்பேன் போன நிகழ்படத்தில். ஆனால் இந்த ibus M17nங்கிற பேக்கேஜையே நான் நிறுவியிருக்க மாட்டேன். அதை தான் நான் இந்த இஷ்யூவை க்ரியேட் பண்ணி கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன், in conclusion installing ibus with ibus M17n package does the job. அதாவது நம்ம ibus M17n பேக்கேஜே போன நிகழ்படத்தில் நிறுவவே இல்லை. அதனால் நம்ம இப்போ வந்து லினக்ஸில் எப்படி தமிழ் 99 கீபோர்டு நிறுவுறதுன்னு பார்க்க போகிறோம். அதான் நம்ம ஒன்றுமே இல்லை, இங்கேயே நான் சொல்லியிருப்பேன் ibus மற்றும் ibus M17n பேக்கேஜை நிறுவ போகிறோம், நிறுவி காட்ட போகிறோம் உங்களுக்கு. அதாவது ஒரு வர்ச்சுவல் மிஷின் இங்கே மின்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா. வழக்கம் போல் முனையம் டெர்மினலை திறந்துட்டு பெருசுப்படுத்திப்போம், எழுத்துருவை பெருசு பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம ஒன்றுமே இல்லை, sudo apt-get install ibus மற்றும் ibus-m17n. இதுவே நீங்கள் arch linuxலாம் பண்ணுறீங்கன்னா ibus M17nங்கிற பேக்கேஜ் மட்டும் AURல இருக்குது. அதனால் AUR பயன்படுத்தி நிறுவிக்கலாம். பாஸ்வேர்ட் போடுறேன். நிறுவியாச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் இது என்னதுப்பா, ஓ நம்ம புதுசாலாம் வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம இதை மூடிட்டு நம்ம வந்து லாக் அவுட் பண்ணணும். லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணால் தான் நம்ம நிறுவன ibus வந்து காட்டும். அதான் ibus மற்றும் ibus M17n, சரிங்களா. இது நான் முன்னாடியே இந்த இதை வந்து ibus M17nலாம் டெஸ்ட் பண்ணனால அது ஏதோ நான் டெலீட் பண்ணிவிட்டு எத்தனால ஏதோ மெசேஜ் ஒன்று வருது, உங்களுக்கு இந்த எரர்லாம் வராது. இப்போ நான் வந்து நம்ம வந்து ஐபஸ்ன்னு தேடுவோம். ibus ப்ரிஃபரன்சஸ்க்குள்ளே போனீங்கன்னா இன்புட் மெத்தட்குள்ளே போய் இங்கிலீஷ் ஏற்கனவே இருக்கும், அதில் ஆடுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம இதில் தமிழ் தேடணும். TAMIL உள்ளே போயிட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பார்க்குற இந்த சிவப்பு கலரில் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது எல்லாமே ibus M17Nலேருந்து வந்தது. அதனால் தமிழ் 99 இன்ஸ்கிரிப்ட் இருக்குது, ஃபோனட்டிக்ஸ் இருக்குது. நம்ம வந்து தமிழ் 99 தான் பார்க்குறோம். ஸோ தமிழ் 99 கொடுத்து ஆட் பண்ணிட்டோம், இங்கே வந்துருச்சு. இதை மூடிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து விட்டது. அவ்வளோதான். இது ரொம்ப எளிமை. ஆனால் நான் போன நிகழ்படத்தில் ஏன் அப்படி போட்டு லூஸ் தனமாக இது பண்ணேன்னு தெரியல. ஏன்னா எனக்கே தெரியல, இப்போ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இப்போது நம்ம ஒரு டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி தமிழில் தட்டச்சு பண்ணி பார்க்கலாம். லிபர் ரைட்டர் இங்கே இருக்கு, சரிங்களா? இப்போது இதில் வந்து நம்ம ஷார்ட்கட்டும் இருக்கும், டக்குன்னு உடனுக்குடனே நம்ம மொழியை மாற்றுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்புட் ஆல்ட் சூப்பர் டேப். சூப்பர்னால் வந்து விண்டோஸ் கீ, சரிங்களா? ஆல்ட் சூப்பர் டேப். சரி, மூடிட்டு ஆல்ட் சூப்பர் டேப். பார்த்தீங்களா, இங்கிலீஷ் தமிழ் 99. நான் ஆல்ட் சூப்பர் டேப் மட்டும் அழுத்திட்டே இருக்கேன், மாறுது. இப்போ நம்ம தமிழை தேர்ந்தெடுத்துட்டு அ ஆ இ இ உ ஓ, சரிங்களா? அவ்வளோதான். இந்த நிகழ்படம் உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்படத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.